இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டைமண்ட் ஷேப் கூட 4 ரோலில் எப்படி பின்னுறதுன்ட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையானது நான் 3 ரோல் வந்து சிகப்பு கலரும் ஒரு ரோல் சாண்டல் கலரும் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து சிகப்பில் 11 அடி, இதே மாதிரி ஸ்கேல்ட்டு 11 அடி 56 ஒயர் வெட்டணும். இது சிகப்பு கலர் 56 வெட்டியாச்சு. இப்போ சாண்டல் கலரில் அதே மாதிரி 16 வெட்டிக்கிடுங்க. இப்போ ரெண்டு ரெண்டாக ஒயர் எடுத்து ஒரு நார்மல் முடிச்சு போடணும். இதே மாதிரி எல்லா ஒயரையும் முடிச்சு போட்டுக்கிடலாம். முடிச்சு போடும்போது இந்த 4 ஒயரும் ஒன்றா இருக்கணும். அதுக்கு கொஞ்சம் முடிச்ச எடுத்து விட்டுக்கிட்டு அதை ஒன்று போல் ஆக்கிடுங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் முடிச்சு போட்டுக்கிடுங்க. இதில் சிகப்பில் 28 முடிச்சு வரும். இந்த சாண்டல் கலரில் 8 முடிச்சு வரும். இப்போ வந்து நாம் 4 முடிச்சு எடுத்து ஒரு டைமண்ட் ஷேப் போட்டுக்கிடலாம். டைமண்ட் ஷேப் எப்படி போடுறதுன்ட்டு வீடியோ தனியாக கொடுத்துருக்குறேன். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இப்போ 2 முடிச்சையும் இதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கிடணும். இப்போ இது முக்கோண வடிவில் வரும். அதுக்கடுத்து இது 2 சேர்ந்த மாதிரி இருக்கிற ஒயரில் இன்னொரு முடிச்ச ஜாயின் பண்ணணும். இதே மாதிரி 4 முடிச்சு சேர்ந்தது தான் ஒரு டைமண்ட் ஷேப் வரும். இப்போ இன்ட்டு மாதிரி இருக்கிற இடத்துல எல்லாம் நாம் பின்னிடணும்.
போடும்போதே கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வாங்க. 4 முடிச்சு வரும் ஒரு லைனுக்கு. அதே மாதிரி 4 லைன் வரும். இப்போ நாம் 7 டைமண்ட் எடுத்துருக்குறோம். சாண்டல் கலரில் 8 முடிச்சு வச்சுருக்குறோம். அதில் வந்து ஒரு முடிச்சு எடுத்து இந்த டைமண்ட் ஷேப்போட ஜாயின் பண்ணணும். இந்த ஓரத்தில் 2 ஒயர் வரும். அதையும் இந்த சாண்டல் கலர் ஒயரில் உள்ள 2 ஒயரையும் நாட் போடணும். இதே மாதிரி இன்னொரு ஒயரை இந்த சிகப்பு கலர் டைமண்ட் ஷேப்பில் ஜாயின் பண்ணிக்கிடணும். இதே மாதிரி இருக்கும். இந்த பக்கம் ரெண்டும் கலந்து வரும் முடிச்சு. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் நாம் சாண்டல் கலரை ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஒரு டைமண்ட் ஷேப் ரெட் கலரு, ஒரு சாண்டல் கலர், ஒரு முடிச்சு. இதே மாதிரியே ஜாயின் பண்ணிவிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இன்னொரு டைமண்ட் ஷேப் எடுத்துக்கிட்டேன். இந்த ஓரத்தில் உள்ள 2 ஒயரை தான் ஜாயின் பண்ணணும்.
இந்த கூடைக்கு வந்து 2 கலர் எடுத்துக்கிடுங்க, அப்போ தான் டிசைன் நல்லா தெரியும். இதே மாதிரியே எல்லாத்தையும் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், 5 ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இப்போ 5 ஜாயின் பண்ணிவிட்டு இதே மாதிரி இன்டூ மாதிரி இருக்கிற இடத்துலலாம் நாம் ஒவ்வொரு நாட்டாக போட்டுக்கிட்டு வரணும். நடுவில் டைமண்ட் ஷேப் வரணும், ரெட் கலரு சுற்றி 2 கலரும் சேர்ந்து முடிச்சு வரணும். இதே மாதிரி சுற்றி பின்னிக்கிட்டு வரணும். இப்படியே எல்லா டைமண்டை சுற்றியும் இதே மாதிரி தான் வரும். உங்களுக்கு கிராஸ்கட் கூட தெரிஞ்சதுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே எல்லாத்தையும் பின்னிட்டு வாங்க.
இப்போ பாருங்கள், நான் மேலே அடிபாகம் எல்லாம் கொஞ்சம் பின்னிட்டேன். இப்போ நாம் முக்கு திருப்புறது எப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ இந்த மூலையிலிருந்து 12 வருது. நாம் 11 12 ரெண்டையும் ஜாயின் பண்ணணும். இதுதான் முக்கு திருப்புறது. அதே மாதிரி இந்த ஆப்போசிட் சைட்லையும் நாம் 11வது 12வது ரெண்டையும் சேர்த்து ஒரு நாட் போட்டுக்கிடலாம். அதே மாதிரி இன்னொரு பக்கமும் முடிச்சு போட்டாச்சு. 11 12 ரெண்டையும் சேர்த்து நாட் போட்டாச்சு. இப்போ இதே மாதிரி டிசைன் வர்றதுக்கு பக்கத்தில் ஒரு சாண்டல் கலர் இருக்குது. அதையும் இந்த சாண்டல் கலர் ஒயரை ரெண்டையும் சேர்த்து நாம் இன்டூ வர இடத்துல நம்ம பக்கத்தில் பின்னிக்கிட்டே வரணும். அப்போ தான் அந்த டிசைன் வரும்.
இதுதான் இந்த கூடையில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்போ 2 சாண்டல் கலர் ஒயரை வச்சு நான் பின்னிக்கிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு டிசைன் முடிஞ்ச உடனே அது உள்ளே இருந்து வார ஒரு ஒயரை வெட்டிடலாம். இதுவும் அதே மாதிரி தான், 2 ஒயரையும் பக்கத்தில் சேர்த்து முடிச்சு போட்டுக்கிட்டே வரணும். ரெண்டு ஒயரையும் சேர்ந்த மாதிரி வச்சுக்கிடுங்க. ஒரு டிசைன் முடிஞ்ச உடனே உள்ளேருந்து வர அந்த 2 ஒயரில் ஒரு ஒயரை வெட்டிடலாம். அது எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இதே மாதிரி இதுவரை ஒரு டிசைன் முடிஞ்ச உடனே நிறுத்திடலாம்.
நாம் அடிபாகத்தில் போட்ட மாதிரி தான் வரும். இதே மாதிரி டிசைன் தான் மேலே வர வரும். நான் part 2ல் இன்னும் கொஞ்சம் பின்னிட்டு காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி போட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.